என்ற ஒரு அழகிய கிராமத்தில் அரவிந்த் என்ற விவசாயி தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார் அவருக்கு விஜய் என்று ஒரு மகன் இருந்தான் அவன் மிகவும் முன் கோபக்காரன் முனுக்கென்றாலும் அவனுக்கு கோபம் வரும் கோபம் வந்தால் தலைகால் தெரியாமல் வாய்க்கு வந்தபடி வயது வரம்பில்லாமல் எல்லோரையும் பேசிவிடுவான் பின்னர் அவர்களிடம் வருத்தப்படுவான் நாளடைவில் அவனை சுற்று வட்டாரத்தில் பலருக்கும் இதனாலேயே பிடிக்காமல் போனது அவனை தவிர்க்க ஆரம்பித்தார்கள் பையனுக்கு தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று தோன்றினாலும் எப்படி என்றுதான் தெரியவில்லை அவனுடைய அப்பா பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு ஒருநாள் அவனிடம் ஒரு வாளி நிறைய ஆணிகளையும் ஒரு சுத்தியலையும் கொடுத்தார் ஒவ்வொரு முறை ஆத்திரப்படும் போதும் சம்பந்தப்பட்டவர்களை திட்டுவதை தவிர்த்துவிட்டு வீட்டுக்கு உள்ள மரவேலியில் ஒரு ஆணியை ஆத்திரம் தீரும் வரை அரைந்து ஏற்றிவிடும்படி அறிவுரைத்தார் முதல் நாள் வேலியில் சுமார் ஐம்பது ஆணிகளை அரைந்து ஏற்றினாள் நாட்கள் செல்லச் செல்ல அவனைக் கோபமூற்றுபவர்கள் முன் வன்மையாக பேசுவதை கட்டுப்படுத்த கற்றுக்கண்டான் கோபம் வந்தால்தான் உடனே ஆணி அடிக்கப் போக வேண்டுமே நாளடைவில் வெளியையும் சுத்தியலையும் எடுத்துக்கொண்டு பக்கம் போகும் முன் கோப வெறி குறைந்து போய் வேலியில் ஆணி அறைவது குறையத் தொடங்கியது சில நாட்களில் வேலியில் ஆணி அடிக்க வேண்டிய தேவையே அவனுக்கு இருக்கவில்லை அப்பாவிடம் போய் விபரத்தைச் சொன்னான் அவர் உள்ளுக்குள் மகிழ்ச்சியடைந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் அவனிடம் அடித்து வைத்த ஆணிகளை ஒவ்வொன்றாக பிடுங்கச் சொன்னார் அனைத்தையும் பிடுங்க அவனுக்கு முழுதாக ஒரு நாள் பிடித்தது எல்லா ஆணியையும் பிடுங்கிய பிறகு அப்பாவும் மகனும் பார்க்க போனார்கள் அப்பா வேலியில் பிடுங்கிய வடுக்களை காட்டினார் கோபம் வந்தால் அறிவிழந்து ஆணியை பிடுங்குவது போல் நீ பேசியதற்கு மன்னிப்பு கேட்டாலும் அந்த சொல் தைத்த இடத்தில் உள்ள வடு இந்த ஆணி ஏற்படுத்திய வடுவைப் போலவே மறைவது மிக கடினம் என்று அவனுக்கு எடுத்துக்கொள் கூறினார் மகனும் கருத்தை நன்றாக உணர்ந்து திருந்தி ஊர் போற்றும் வகையில் வளர்ந்து வாழ்க்கையில் வெற்றிகள் பல பெற்றான் நாம் எப்பொழுதும் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும் ஏனெனில் நாம் உதிர்க்கும் சொல் தவறாக இருப்பின் அது நம் எதிரில் இருப்பவருக்கு மனவேதனையை அளிக்கக்கூடும்